Hello friends, welcome back Speed News channel. எடுக்கிற வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 6ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 10வது மாதமான தை மாதத்துடைய 23ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதேசியானது வருது. இந்த ஏகாதேசி தை மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதேசி. இந்த சர்வ ஏகாதேசி ரொம்ப சிறப்பான ஏகாதேசியாக குறிப்பிடப்படுது. ஸோ தை மாதம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சிறப்பான மாதம். நம்மள நிறைய பேருக்கு தை மாதத்துடைய சிறப்புகளே தெரியறதில்ல. முதல்ல தை மாதத்துடைய சிறப்புகளை வந்து சொல்லிடுறேன். சூரியன் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் தை மாதம். இந்த மாதம் மகர மாதம் என்றும் அழைக்கப்படும். அதே சமயம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்கு. அந்த பழமொழி காரணம் என்னன்னா, தை பிறந்த உடனே நிறைய சுபமான நாட்கள்லாம் வந்து வருமா. அதனால தான் வந்து ஆதி காலத்திலேயே இந்த பழமொழியானது சொல்லப்பட்டிருக்கு. விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியமான மாதமாக இந்த தை மாதம் குறிப்பிடப்படுது. விவசாயிகளுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் இந்த தை மாதம் ரொம்ப முக்கியமானதாக குறிப்பிடப்படுது. உதாரணத்துக்கு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பொங்கல், மாட்டுப் பொங்கல், கருநாள், இந்த நாளெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான நாட்களாக சொல்லலாம். அதுக்கப்புறம் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, தை மாதத்துடைய தைப்பூசம், இது எல்லாமே நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்பேற்பட்ட தை மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியும் சாதாரணமாக இருக்குமா என்ன? கண்டிப்பாக இருக்காது. இதுவும் ரொம்ப பயங்கரமான ஒரு நாளாக இருக்கும். இந்த தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு நாம் பெருமாளுக்கு உகந்த வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப முக்கியம் என்று குறிப்பிடப்படுது. அதே சமயம் இந்த ஏகாதசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. செவ்வாங்கிறத பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான ஒரு நாள். ஸோ வெள்ளி செவ்வாயில தான் வந்து தெய்வ வழிபாடு செய்யணும். தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாட்களாக இந்த ரெண்டு நாளுமே வந்து குறிப்பிடப்படும். இந்த நாளில் இந்த ஏகாதசி வந்திருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு என்று சொல்லலாம். ஸோ பெருமாள் வழிபாடுனா பெருமாள் கோவிலுக்கு போகிறது, அன்று நாள் வந்து உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி மட்டும்தான் நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே இதை தவிர்த்து வேறு சில சூட்சமமான விஷயங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. மெயினாக நம்ம வீட்டு பீரோவில் பணம் சேர்க்கறதுக்கு உகந்த பரிகாரங்கள்லாம் இந்த நாள் அன்னைக்கு செய்யும்போது இந்த பரிகாரங்கள் நமக்கு உடனடியாக பலிக்கும். என்ன பீரோவில் பணம் சேர்க்கறதுக்கான பரிகாரமா அப்படின்னா என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்பீங்க. அது மைண்ட் வாய்ஸில் கேட்குது. கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அதை இந்த தை ஏகாதசி அன்னைக்கு செய்திடுங்க. நல்லதே நடக்கும், நம்பி இதை வந்து பாருங்கள். பொதுவாக கட்டுக்கட்டாக செலவு நோட்டுகளை அடுக்கி வைத்தால்தான் பீரோவிற்கு ஒரு அழகு. அது உண்மைதான். பீரோவில் எதுவுமே வைக்காம வெற்றிடமாக வைத்திருந்தால் பீரோவுக்கும் மகிழ்ச்சி இருக்காது, நமக்கும் மகிழ்ச்சி இருக்காது. நம்மளுடைய மனதிற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணங்கிறது மகிழ்ச்சி இருக்கக்கூடிய ஒரு பொருள். தேவைகள் நிறைய இருக்கிறது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள பணத்தை செலவு செய்ய வேண்டும் என்றால் பீரோவை திறந்தால் அதில் பண காசு இருக்க வேண்டும். ஆனால் நாம் பீரோவை திறந்தால் பணக்காசாக இருக்குது, கண்டிப்பாக வெறும் பீரோவாக மட்டும்தான் இது இருக்குது. இதற்கு நாம் என்ன செய்வது அப்படின்ட்டு நாம் யோசித்து பார்க்கணும். முதல்ல பணத்தை சம்பாதிக்க தேவையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் முயற்சிகள் மேற்கொள்ளும் போது தடைகள் வந்தால் என்ன பண்ணுறது? வெறும் பரிகாரங்கள் நாம் மட்டும் செய்கிறது கூடாது. பரிகாரங்கள் செய்கிறதோடு உழைக்கிறதையும் நாம் தொடர்ந்து செய்யணும். அப்போ தான் பணத்தை நம்மளால் பெற முடியும். ஸோ நம்ம இப்போ இந்த பரிகாரம் சொல்கிறேன், செய்துட்டு பணம் வரல அப்படின்ட்டுலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. பரிகாரங்கள் செய்துட்டு முதல்ல பணத்தை சம்பாதிக்க தேவையான முயற்சிகளையும் செய்ய ஆரம்பிக்கணும். பரிகாரங்களோடு சேர்ந்து உங்கள் முயற்சிகளும் உங்களுடைய முயற்சிகளுக்கு சீக்கிரத்தை வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய சக்தியை கொடுக்கும். அப்போ தான் பணத்தையும் நிறைய சம்பாதிக்க முடியும். ஸோ இப்போ புரியுதா? பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு நம்ம முதல்ல உழைக்க ஆரம்பிக்கணும், பரிகாரமும் செய்யணும், பரிகாரம் செய்து கூடவே உழைக்க ஆரம்பிக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பணம் சேர்வதற்கான தடைகள் எல்லாமே நீங்கி பணம் நமக்கு சேர ஆரம்பிக்கும். இப்போ பீரோவில் பணம் சேர்க்கக்கூடிய பரிகாரத்தை சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஏகாதசியில் நாளை நாள் விரதம் இருக்கணுமா வேணாமா அப்படின்ட்டு சில பேர் கேட்பீங்க. விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க எப்பயும் போல் நீங்கள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு விரதத்தை தொடங்கி மாலை வரையும் இந்த விரதத்தை இருக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் விரதம் இருந்துகிட்டே கூட நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் ஒரு சிலரால் விரதம் இருக்க முடியாமல் இருக்கும். அப்படி விரதம் இருக்க முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நார்மலாக இந்த பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை மட்டும் நாளை ஏகாதசியில் செய்தாவே போதும். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். முயற்சிகளோடு சேர்ந்து இன்று இந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு நாளைய நாள் கொஞ்சம் செய்து பாருங்க. அப்படி என்ன இந்த அற்புதம் வாய்ந்த பரிகாரம்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக இது ஒரு அற்புதம்தான். 2024 ஆண்டில் காலடி எடுத்து வைத்துட்டு இருந்திருக்கோம். இந்த வருடத்தில் வரக்கூடிய நிறைய ஏகாதசியில் இந்த ஏகாதசியும் பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது. ஸோ பெருமாளுக்கு உகந்த இந்த ஏகாதசியை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளணும். நாளை மாலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள வீட்டில் பூஜரையில் விளக்கேற்றி வைத்து விடணும். அதாவது பெருமாள் படத்துக்கு முன்பாக மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் வீட்டில் பூஜரையில் விளக்கேற்றி பெருமாளை வழிபாடு செய்திடணும். அதுக்கப்புறம் தான் இந்த பரிகாரத்தை நம்ம அந்த நேரத்தில் செய்ய ஆரம்பிக்கணும். விளக்கேற்றினதுக்கு பின்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெந்தயம், பச்சை பயிறு, பச்சை கற்பூரம் இது மூணையும் போட்டு கலந்து உங்கள் பூஜரையில் வைத்து விடணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
சிறிய கிண்ணம் எடுத்துக்கணும். கொஞ்சமாக அதில் வெந்தயம், பச்சை பயிறு, பச்சை கற்பூரத்தை போட்டு கலந்து பூஜை அறையில் அப்படியே வைத்திடணும். அந்த 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் விளக்கேற்றி இதை வைத்துட்டு மனதார பெருமாளை பிரார்த்தனை செய்து கொள்ளணும். மேலும் இந்த வருடம் முழுவதும் எனக்கு பணவரவு பெருக வேண்டும், பீரோவில் தேவைக்கேற்ப பணம் இருக்க வேண்டும் என்ற வேண்டுதலை ஆள் மனதில் பெருமாளுக்கு முன்னாடி வைத்து பூஜையை வந்து நாம் செய்யணும். பூஜை செய்யும்போது கற்பூரம் காமிக்கிறது, அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் ஏதாவது செய்து படைக்கிறது, ஊதுபத்தி காமிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து செய்யலாம். எல்லாமே செய்து பூஜையை வந்து முடித்து விடணும். ஸோ பூஜையை முடித்து விட்டு நம்ம கிண்ணத்தில் வைத்த இந்த 3 பொருட்களையும் அப்படியே எடுத்துட்டு போய் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் தூவி விடணும். ஸோ சரியாக இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள் இந்த 3 பொருளையும் நீங்கள் பீரோவில் வந்து வைக்கணும். அதாவது பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைக்கணும். மேலும் இந்த நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், புதன் ஹோரையானது இருக்குது. இந்த பரிகாரத்திற்கு சிறப்பான நேரமாக இந்த நேரமானது சொல்லப்படுது. கிண்ணத்தில் தான் இந்த 3 பொருட்களை வைக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஸோ எப்படி வேணாலும் நீங்கள் வந்து பொருட்களை வைக்கலாம். மெயினாக பீரோவில் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் பரவலாக இதை தூவி விட்டால் உங்கள் பீரோ முழுவதும் பரவலாக அடுக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு பணம் சேரும். இது ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான். நம்பிக்கையோடு இதை செய்து பாருங்கள். பெருமாளை நினைத்து நாளை நாள் வீட்டில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு பல வழிகளில் பணம் வீடு தேடி வர தொடங்கிவிடும். ஆனால் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இது நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா இந்த பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யுங்க. தாந்திரிக பரிகாரங்களுக்கு வெந்தயத்திற்கும் பச்சை கற்பூரத்திற்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி நிறையவே வந்து இருக்குது. அதனால தான் இதை பயன்படுத்த சொல்கிறேன். பெருமாளுக்கு உகந்த பச்சை கற்பூரத்தை வெந்தயத்தோடும் பச்சை பயிரோடு சேர்த்து வைக்கும்போது இதில் 2 மடங்கான பலன் நம்மளால் பெற முடியும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் வரைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொருட்கள் வந்து பீரோவிலேயே இருக்கட்டும். ஸோ தொடர்ந்து ஒரு கொஞ்ச நாள் இருக்கட்டும். குறிப்பாக சொல்லணும்னா இப்போ இந்த ஏகாதசியில் செய்து 3 வாரம் வரைக்கும் பீரோலையே அந்த பொருட்கள் இருக்கட்டும். 3 வாரம் கழித்து இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து மண் பகங்களான இடத்துல, கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. அதாவது மண் பங்குங்கன்னா என்ன சொல்கிறேன்னா, இந்த செடி கொடிட்டெல்லாம் மண் இருக்குல்ல, அந்த மாதிரி இடத்துல வந்து கால்படாத இடத்துல இதை போட்டு விடுங்க. இடைப்பட்ட இந்த 3 வாரத்தில் உங்கள் பண கஷ்டத்திற்கு ஏதாவது ஒரு வழியில் தீர்வு கிடைக்கிறதா என்று பாருங்கள். உங்களுக்கு நல்லது நடந்திருக்கிறது என்று மனநிறைவு கண்டிப்பாக உங்களுக்கு இதை நீங்கள் தூக்கி போடும்போது இருக்கும். இந்த பரிகாரம் வந்து நீங்கள் கேட்கறதுக்கு வந்து ரொம்பவே வந்து இதாக தான் இருக்கும், நம்ப முடியாமல். ஆனால் இதை செய்து பார்த்தா தான் இதனுடைய பலன் என்னங்கிறத நாம் பெற முடியும்.
ஸோ நாளைய இந்த தை ஏகாதசி ரொம்ப சிறந்த ஏகாதசி. இந்த ஏகாதசியில் பெருமாளுடைய அனுக்கிரகம் பெறுவதற்கு முழுசாக நாள் வந்து நமக்கு இருக்குது. ஸோ பெருமாளுடைய அருளாசியோடு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை எல்லாமே தீர்வதற்கு கண்டிப்பாக இது போல் பரிகாரங்களை தெரிஞ்சு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் மெயினாக பரிகாரத்தை வந்து ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இந்த பரிகாரம் நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்களுக்கே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் இதை செய்து பயனடையணும். அதுக்காக தான் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் ஏகாதசியுடைய சிறப்பையும் இந்த ஏகாதசியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் தெரிஞ்சு இதை பண்ணி அவங்களும் வாழ்க்கையில் செல்வத்தை வந்து அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்கள் எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.